Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய அரசியலை குறித்து அன்றைக்கே பாவேந்தர் பாரதிதாசன் சொன்ன விஷயத்தை சுருக்கமாக உங்கள்கிட்ட சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ரெண்டு மாடு வச்சிருக்கிறவர் ஒன்றை அடுத்தவனுக்கு கொடுத்துட்டா அது சோசியலிசம். ரெண்டு மாடு வச்சிருக்கிறாரு, அந்த ரெண்டையும் அரசாங்கத்திட்ட ஒப்படைத்து விட்டு அரசாங்கத்திடமிருந்து தேவையான பாலை மட்டும் வாங்கினால் அது கம்யூனிசம். ரெண்டு மாட்டிலையும் உள்ள பாலை கறந்து தானே பயன்படுத்தினா அதுதான் டெமோக்ரஸி, ஜனநாயகம். ரெண்டு மாட்டில் ஒரு மாட்டை விற்றுட்டு ஒரு காளை மாடை வாங்கி அதன் மூலம் நிறைய குட்டி போட வச்சு நிறைய இனப்பெருக்கம் ஏற்படுத்தி குட்டி போட வச்சு பண்ணையாக மாற்றினா அது முதலாளித்துவம், கேபிட்டலிசம். ரெண்டு மாட்டை வச்சுட்டு அந்த ரெண்டு மாட்டையும் அரசாங்கம் பிடுங்கிட்டு பிடுங்கி வைத்துக்கொண்டு அதை வைத்திருந்த ஓனரை கொன்னுட்டு தான் கொன்னுட்டாங்கன்னா அது வந்து நாசிசம். ரெண்டு மாட்டையும் அரசு பிடுங்கி வச்சிருக்கு. பிடுங்கி வச்சுட்டு அதில் கறக்கக்கூடிய பாலை யார்கிட்ட பிடுங்கினாங்களோ அவங்கள்ட்டே விற்றா அது பாசிசம். இதுதாங்க இன்றைய அரசியல். இன்றைய அரசியலில் சோசியலிசம் இருக்கா, கம்யூனிசம் இருக்கா, இல்லை ஜனநாயகம் இருக்கா, கேபிட்டலிசம் இருக்கா, நாசிசம் இருக்கா, பாசிசம் இருக்கா? அதை நீங்கள் தாங்க சொல்லணும். நாம் எந்த நிலையில் இருக்கோம், அரசியலில் எந்த ஸ்டேஜில் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் சொல்லணும். அன்புடன் ஜஸ்டின்.